Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்பாளர் Nainar nagendran அவர்கள் நெல்லையில் இப்போது எம்பி எலெக்ஷனுக்கு வேட்பாளராக நிற்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு சம்மந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி அளவினான பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். இதற்காக அவர் மேலே வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். சம்மன் வந்து எனக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது என்னன்னா, இல்லை அவருக்கு சம்மன்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. உண்மையிலே இந்த சம்பவங்கள் எப்படி ஆரம்பிச்சது, இப்போ எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க நந்தகுமார் அவர்கள். வணக்கம் நந்தகுமார்.
வணக்கம். ஏப்ரல் ஆறாம் தேதி Nainar nagendran அவருக்கு சொந்தமான பணம் பிடிக்கப்பட்டது அப்படின்னு தகவல் வந்துச்சு.
ம்
இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, சென்னை சிட்லப்பாக்கம் பகுதியில் முதன்மை வேளாண் ஆணையராக செந்தில் பாலாமணி அப்படிங்கிற வேலை பார்க்குறாரு. அவர் வந்து இப்போ தேர்தல் பறக்கும் படையில் இருக்கார். அவருக்கு ஒரு ஃபோன் வருது.
ம்
இந்த மாதிரி வந்து நெல்லை எக்ஸ்பிரஸில் ஏசி கோச்சில் seat number twenty six, twenty seven, twenty எயிட்டில் பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க, நெல்லைக்கு வாக்காளர்கள் கொடுக்கறதுக்காக பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க தகவல் வருது.
ம்
அதன் அடிப்படையில் அவங்க வந்து தாம்பரத்துக்கு அந்த ட்ரெயின் வரும்போது நிறுத்தி செக் பண்ணுறாங்க. அதை செக் பண்ணும்போது குறிப்பிட்ட அந்த கம்பார்ட்மெண்ட்டில் மூணு பேர் சந்தேகத்துக்கிடமாக இருக்காங்கன்னா அவங்கள ட்ரெயினை விட்டு கீழே இறக்கி அவங்கள காவல் ஆள நிலையத்துக்கு கூட்டு போய் விசாரணை பண்ணும்போது அவங்கக்கிட்ட பணம் இருந்தது பிடிக்கப்படுறதுக்கு. மொத்தமாக வந்து மூணு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி ஐநூறுரூவா இது வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து யார் யார் போனாங்க அப்படின்னா சதீஷ், பெருமாள், ந நவீன் அப்படின்னு மூணு பேர் போயிருக்காங்க.
ம்
இதில் சதீஷ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற ஒரு விடுதியுடைய மேலாளராக ஒரு பணிபுரிந்துட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் சொன்ன வாக்குமூலத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, ஜெய்சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நெல்லையில் இருக்க வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக என்கிட்ட ஒரு நாலு பையில் பணம் கொடுத்து விட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதுபோக ஆசை தம்பி அப்படிங்கிற ஒருத்தர் பெருமாள் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மூலமாக பணம் அனுப்பிச்சு விட்டாரு, அந்த பணமும் இதில் இருக்குது, அவரும் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெருமாளும் அதை ஒத்துக்கிட்டார். அவருடன் போன பெருமாளும் ஒத்துக்கிட்டார்.
இது லிஸ்ட்டு பெருசாக போகுதே. கைது பண்ணது மூணு பேர் தானே, லிஸ்ட்டு எங்கெங்கேயோ பெருசு பெருசாக போகுதே.
ஆமாம், கொடுத்து விட்ட ஆட்கள் கொடுத்து விட்ட ஆட்கள் இப்படியாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கப்படுது.
ஆ ஆ
மூணு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சம் ரூபாய், சுமார் நாலு கோடி அந்த பணம் வந்து தாசில்தார் கிட்ட தேர்தல் பறக்கும்படை கொடுத்துட்றாங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி அவர் பேரில் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக வந்து வழக்கு பதியப்படுது.
ம்
எஃப்ஐஆரில் one seventy one C E F one eighty eight ஆகிய பிரிவுகள் கீழே வழக்கு பதியப்பட்டு அவரை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நேரில் ஆஜராகிறதுக்கு சம்மன் அனுப்பப்படுது. சம்மன் அவர் பெற்றுக்கொள்ளலை அப்படிங்கிறாரு. ஆனால் அவருடைய உறவினர் கிட்ட கொடுக்கப்பட்டதாக தகவல் சொல்லப்படுது.
ம்
இதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்கம் டேக்ஸுக்கு இந்த பணம் வந்து வருமான வரி கணக்கு காட்டப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து
ம் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக அந்த பக்கம் போயிருக்காங்களா?
அது நீங்கள் விசாரிங்க, இந்த பணம் எங்களுக்கு நாலு கோடி ரூபா ரொக்கம் பிடிக்கப்பட்டிருக்கு, இது தொடர்பாக நீங்கள் விசாரணை நடத்திக்கோங்கன்னு அவங்களுக்கு சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ வந்து ஐடியும் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக இரண்டு வழக்குகள் வந்து மனு வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. முதல் வழக்கு வந்து யார் போட்டிருந்தார் அப்படின்னா, மதுரையைச் சேர்ந்த மகாராஜன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் போட்டிருந்தார். அந்த மனு வந்து பதினாறாம் தேதி விசாரணைக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு.
ம்
அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, nainar nagendran பேரில் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குது. அதை வந்து அவருடைய அஃபிடவிட்டில் குறிப்பிட மறந்துட்டார்,
இதுக்கு முன்னாடியே கேஸ் இருந்திருக்கு அப்போ.
இருக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே இருக்க வழக்கை வந்து அவர் மறைச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணி, இரண்டாவதாக அவர்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருக்கு, அதையும் வந்து அவர் மறைச்சிட்டாரு.
ஆ ம்
அதனால் அவருடைய வேட்பு இது வந்து வேட்புமனு ஸ்க்ரூட்னி பண்ணும்போது நாங்கள் சொன்னோம், தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கலை, தேர்தல் அதிகாரி எந்த எதுவும் கண்டுக்கலை, அதனால் அவருடைய வேட்புமனுவை நிராகரித்து தகுதி நீக்கம் செஞ்சு திருநெல்வேலியில் தேர்தலுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணியிருந்தார்.
அப்போ வேட்பு மனுவில் அந்த சொத்து பட்டியலெல்லாம் காட்டணுமே, அதில் அவர் அப்போ என்ன போட்டிருந்தாரு?
அவர் பேரில் இருக்க சொத்துக்கள் மட்டும்தான் காட்டியிருக்க முடியும், பினாமி பேரில் இருக்க சொத்துக்களை வந்து காட்ட மாட்டாங்கல்ல, அதனால் வந்து அது பண்ண முடியாது.
ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ
ஸோ அது வந்து எலெக்ஷன் கமிஷனோட வேலை கிடையாது, இவருக்கு அவர் பேரில் இருக்க சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம் ஆமாம்.
இன்னொன்று, இப்போ அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு, ஒரு மக்கள் பிரதிநிதியாக நிற்கிறவர் வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, முழு சொத்து பட்டியலையும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு கேரளாவில் ராஜீவ் சந்திரசேகர் பாஜக வேட்பாளர் வழக்கில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ரைட்டு.
அதனால் அது பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து தலைமை நீதிபதி எஸ் வி கங்கப்பூர்வாலா மற்றும் இன்னொரு நீதிபதி அடங்கிய அமர்வுக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அவங்க விசாரிச்சுட்டு தேர்தல் விதிமுறைகள் அந்த நடைமுறையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எலக்ட்ரல் ப்ராசஸ் எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு நீங்கள் இப்போ வந்து போட்டிங்கன்னா என்ன பிரயோஜனம், இது வந்து இதை எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
இந்த நிலையில் இன்னொரு வழக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய வழக்கு. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து அந்த வழக்குடைய விசாரணை இன்றைக்கி நடைபெற்றுச்சு. அதனால தான் இன்றைக்கி நம்ம அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, நெல்லை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக ராகவன் அப்படிங்கிற ஒருத்தர் போட்டியிடறார்.
ரைட்டு.
அவர் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தார்.
ம்
அந்த வழக்குடைய மனுவுடைய விசாரணை வந்து இன்றைக்கி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலைமை நீதிபதி அமர்வு தான் அதையும் விசாரிச்சு. அதில் அந்த ராகவன் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நாலு கோடி ரூபாய் வந்து அவருக்கு பிடிக்கப்பட்டிருக்குது, இதை வந்து அவர் பணம் தான் காவல்துறை சொல்லுது, அவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, ஐடி விசாரணை பண்ணிகிட்டு இருக்கு. அந்த நாலு கோடி ரூபாய் வந்து கருப்பு பணம், கணக்கில் வராத பணம் அப்படிங்கும்போது சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டம் பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே அவர் மேலே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு இடி கிட்ட புகார் கொடுத்துருந்தேன்.
ம்
இடி அந்த நடவடிக்கையும் எடுக்கலை. மேலும் தேர்தல் ஆணையம் அவர் தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து மனு கொடுத்தேன், அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல, இதுக்கு நீங்கள் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நெல்லையில் இன்னொரு வேட்பாளர், காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ், அவருக்கு வேண்டிய மாவட்ட செயலாளர்கள் அவங்க கிட்ட இருந்து ஒரு இருபது லட்சம் பணம் வந்துச்சு, அது மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கும் வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வந்துச்சு. அதில் வந்து நீதிபதிகள் என்ன கேட்டாங்கன்னா, என்ன ப்ராக்ரஸ் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவருக்கு மேலே வந்து நயினார் நாகேந்திரனுக்கு பிடிக்கப்பட்ட அவர்கிட்ட nainar nagendran பணம் என்று சொல்ல பிடிக்கப்பட்ட அந்த நாலு கோடி ரூபாய் அது தொடர்பாக வந்து தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸில் விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு.
ம். நாலு கோடி.
வழக்கு பதிவு பண்ணி தாம்பரம்ல விசாரணை நடைபெற்றுருக்கு.
ம்.
அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஜராக போகிறாரு. ஸோ அந்த வழக்கு போயிட்டுருக்கு. ப்ளஸ் அது வந்து பெரிய தொகை அப்படின்னாலும் இடி கிட்ட கொடுத்துட்டோம், அதுவும் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ராபர்ட் ப்ரூஸ் அந்த இதுலேயும் வழக்கு பதிவுப்பட்டு விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுக்கிட்ட நீதிபதிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க இந்த வழக்கை.
ஆனால் இப்போது விடிஞ்சா எலெக்ஷன் வரப்போகுது. இப்போது வந்து இவர் இது மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்காரு, அப்போ அவர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா இதை முதல்லயே பார்த்துருக்கணும் இல்லையா? எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ அவர் தான் நிற்க போகிறாருன்னு தெரியும், மாற்ற முடியாது இதுக்கு மேலே வேட்பாளர்களை அப்படிங்கிறதையும் தெரியும். இவ்வளோ டிலேவாக இதுக்கப்புறம் இதில் ஆக்ஷன் எடுத்தால் என்ன மாதிரியான எஃபெக்ட் இருக்கும்?
இப்போ இந்த வழக்கு வந்து என்ன அப்படின்னா, தேர்தல் நடைமுறை அப்படிங்கிறதே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க லென்த்தி ப்ராசஸ் தான் இருக்கும். தேர்தல் காலத்தில் மட்டும்தான் அவங்கக்கிட்ட வந்து மேன் பவர் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதை தாண்டி வந்து அது அப்படியே சுருங்கிடும். அந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம் பத்து வருஷம் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆர்கே நகரில் வந்து விஜயபாஸ்கர் வீட்டில் பிடிபட்ட பணம் வந்து இன்னமும் வந்து அந்த பணம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்குது. அந்த வழக்கு விசாரணை போய்கிட்டு இருக்குது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த கேஸ்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது போட்டியிட்டது செல்லாது அப்படிங்கிறதெல்லாமே வந்து அந்த அஞ்சு வருஷம் அவர் தகு போட்டியிட்டது செல்லாதுங்கிறதே அஞ்சு வருஷம் முடிஞ்சு தான் சொல்லவே செய்வாங்க.
ஆமாம்.
அப்படி தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு ஒரு இண்டிபெண்ட் பாடி, அவங்க இண்டிபெண்ட் பாடின்னு சொல்லிக்கிட்டாலும் அவங்களுக்குன்னு ஒரு வந்து ஒர்க் ஃபோர்ஸ் கிடையாது, ஆட்கள் பணியாட்கள் கிடையாது. அவங்க வந்து மற்ற மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களில் இருக்க மாநில அதிகாரிகளையும் மத்திய அதிகாரிகளை மட்டும்தான் தேர்தல் நேரத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ப்ராசஸ் அவங்களால இவ்வளோ தான் பண்ண முடியும். இந்த வழக்கில் வந்து அதிகபட்சமாக நடக்கும் அப்படின்னா இப்போ இருபத்தி இரண்டாம் தேதி அவர் நேரில் ஆஜராக போகிறாரு. அது அவர் பணம் தான் அப்படின்னு சொன்னால் காவல்துறை அதுக்கு சம்மந்தமாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அடுத்தபடியாக ஐடி வந்து என்ன சொல்லும், இது வந்து எப்படி அந்த பணம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு வருமான வரி கட்டியிருந்தாரா கட்டலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். வருமான வரி கட்டுறாரு கட்டலைங்கிறத தாண்டி அந்த வருமானம் வந்ததுக்கான சோர்ஸ் எங்கேருந்து அப்படிங்கிற ஒரு விசாரணையும் நடைபெற வேண்டியிருக்கும்.
ம்.
அது நடைபெறும் பட்சத்தில் அவருக்கு எதிரான இந்த வழக்கு வந்து இன்னும் துரிதப்படுத்தப்பட்டு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தான் தெரியும். அப்படிங்கும்போது நாளை போட்டியிடுவதில் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேர்தல் சுமூகமாக நடைபெறதுக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தும் இருக்குது. தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்த வழக்கின் விசாரணை என்னவா ஆகுதுங்கிறத பொறுத்து நயினார் நாகேந்திரனுக்கான அந்த அவருடைய வெற்றி பெற்றதோ இல்லை அது என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து அது வந்து விசாரணையின் இறுதியில் முடிவு செய்யப்படும்.
ம். அந்த வழக்கின் தீர்ப்பு வந்து எப்படி வருது, இந்த எலெக்ஷனில் ரிசல்ட்டு அவருக்கு சாதகமாக வருதா என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.